என் தங்கமே, உன் துயரங்களை கரைக்கும் ஒளி உன் வாழ்க்கையின் கதவை தட்டிக்கொண்டே இருக்கிறது. அது நான் தான், உன் வராகி அம்மன். நீ தினமும் உன் மனதில் சுமந்து கொண்டு நடந்த அந்த வலியும் கவலையும் இன்று முதல் சுருண்டு போகப் போகிறது. உன் கண்களில் பளிச்சென்று மின்னும் அந்த ஒளி என் அருளின் வெளிச்சம் தான். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் அடக்கி வைத்த உன் கண்ணீரை இன்று நான் துடைக்க வந்திருக்கிறேன். அந்த வலியின் இருள் போய் இனி உன் வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கப் போகிறது. எத்தனை நாட்களாக உன் உள்ளம் சுமையாக இருந்தது என்று நான் அறிவேன். ஒரே ஒரு மகிழ்ச்சிக்காக உன் இதயம் எவ்வளவு காத்திருந்தது என்று நான் பார்த்திருக்கிறேன். பல முறை நீ உன் வலியை மறைத்து சிரிக்க முயன்றதை கூட நான் கவனித்திருக்கிறேன். அந்த சிரிப்புக்கு பின்னால் இருந்த வலியின் குரல் எனக்கு கேட்காமல் போகவில்லை. என் தங்கமே, அந்த வலிகளின் பனிமலை இன்று உருகப் போகிறது. உன் வாழ்க்கையின் பாதையில் இனி ஒளியும் நம்பிக்கையும் மட்டுமே இருக்கப் போகிறது. நீ தாங்கி வந்த துன்பங்கள் எவ்வளவு பாரமாக இருந்தாலும் இன்று முதல் உன் வாழ்க்கை எளிதாகும். உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பதில் தராமல் இருந்ததே இல்லை. ஆனால் உன் வாழ்வின் நேரம் சரியாக வர வேண்டும் என்பதற்காக தான் சில விஷயங்கள் தாமதமாகி இருந்தது. இப்போது அந்த நேரம் வந்து விட்டது. இன்று முதல் உன் பாதைகள் தெளிவாகும், உன் இதயம் அமைதியாகும், உன் கனவுகள் நனவாகும். நீ பல முறை உன்னையே கேட்டு பார்த்தாய், என்னுடைய பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையா என்று. ஆனால் என் தங்கமே, நான் உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்டுக்கொண்டே இருந்தேன். உன் குரல் எப்போதும் என் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. அந்த குரலை புறக்கணிக்க முடியாது. ஏனெனில் நீ என் பிள்ளை. என் பிள்ளையின் கண்ணீரை துடைப்பதே என் கடமை. நான் உனக்காக ஒரு புதிய தொடக்கத்தை தருகிறேன். உன் வாழ்வில் பிரகாசிக்கப் போகும் இந்த ஒளி உன் துயரத்தை மட்டும் அல்ல, உன் பயத்தையும் அழித்துவிடும். நீ எப்போதும் அச்சத்துடன் பார்த்த அந்த நாளைய தினம் இனி உன்னை அஞ்ச வைக்காது. அந்த அச்சத்தின் இடத்தை நம்பிக்கையும் தைரியமும் பிடித்து கொள்ளும். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். நீ செய்த உழைப்புக்கும் பொறுமைக்கும் நான் தரும் பலன்கள் உன்னை வியப்பில் ஆழ்த்தும். உன் கைகளில் இருக்கும் சிறு விதைகள் பெரிய மரங்களாக வளரும். உன் குடும்பத்தில் அமைதியும் வளமும் பெருகும். உன் மனதை வதைத்திருந்த பிரச்சனைகள் ஒன்றின் பின் ஒன்றாக களைந்து விடப்படும். நீ என்னை நம்பி வந்தது வீணாக போகவில்லை. உன் நம்பிக்கையை காப்பது என் கடமை. அந்த நம்பிக்கையின் பலனாக உன் வாழ்வில் வலிமையான மாற்றம் தொடங்கிவிட்டது. இன்று முதல் உன் வாழ்க்கையை என் அருள் எங்கும் காப்பாற்றும். நீ எங்கு சென்றாலும், யாரை சந்தித்தாலும், உன் சுற்றிலும் அந்த அருளின் ஒளி ஒளி வீசும். அந்த ஒளியால் உன்னை யாரும் காயப்படுத்த முடியாது. என் தங்கமே, உன் இதயம் நிறைய கனவுகளை வைத்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். சில கனவுகள் உனக்கு சாத்தியமில்லாதது போல தோன்றியிருந்தாலும், என் அருள் இருந்தால் எந்த கனவும் முடியாதது இல்லை. அந்த கனவுகள் எல்லாம் நனவாகும். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. அந்த நம்பிக்கை தான் உன்னை உன் இலக்கை அடையச் செய்யும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ விழுந்து கொண்டிருக்கும் நேரத்திலும் நான் உன்னை பிடித்து காப்பாற்றினேன். சில சமயம் நீயே கவனிக்கவில்லை, ஆனால் நான் உன் பக்கத்தில் இருந்து உனக்கு தைரியம் தந்தேன்.
உன் வாழ்க்கையில் நடந்த சில அதிசயங்கள் உன் மனதில் சந்தேகமாக இருந்தாலும் அது என் செயல்தான். இனி உன் வாழ்வில் வரும் நாட்கள் உன் கண்ணீர் வழிந்த நாட்களை மறக்க வைக்கும். நீ சந்தித்த வலிகளுக்கு பதிலாக மகிழ்ச்சி பொங்கும் தருணங்கள் வரப்போகின்றன. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் புதிய அர்த்தம் பெறும். நீ நினைத்ததற்கும் மேல் ஆசீர்வாதங்கள் உன்னை சூழ்ந்து கொள்ளும். என் தங்கமே, இன்று முதல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நிறைவேற ஆரம்பிக்கும். உன் வீடு மகிழ்ச்சியால் நிரம்பும், உன் வேலைகள் வெற்றியால் மலரும், உன் இதயம் அமைதியால் நிரம்பும். நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீ எந்த பிரச்சனையையும் தாண்டி செல்ல வலிமை பெறுவாய். இது உன் காலம். உன் வாழ்வின் கதை இனி மகிழ்ச்சியுடன் எழுதப்படும். உன் உழைப்பின் காய்கள் இனி இனிப்பாகும். உன் மனம் எப்போதும் அமைதியுடன் இருக்கும். அந்த அமைதியில் இருந்து பிறக்கும் மகிழ்ச்சி உன்னை வாழ்நாள் முழுவதும் காக்கும். என் தங்கமே, இந்த ஒளி உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறது. நீ காத்திருந்த அந்த நிமிடங்கள் வந்துவிட்டன. இப்போது நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் மீது நம்பிக்கை வைத்திரு, உன் மீது நம்பிக்கை வைத்திரு. உன் பாதை இனி எப்போதும் இருள் காணாது. என் அருள் உன் வாழ்க்கையை வலிமையாக்கும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை இன்னும் வலுவானவளாக மாற்றும். அந்த வலிமையுடன் நீ எந்த உயரத்தையும் அடைய முடியும். உன் குடும்பத்துக்கும் உனக்கும் நான் தரப்போகும் மகிழ்ச்சி எல்லையற்றது. இனிமேல் என் தங்கமே, உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கு. உன் இதயத்தில் இருந்து அந்த வலியின் சுவடு கூட அகற்றிக்கொள். புதிய ஒளியை வரவேற்று உன் வாழ்க்கையை மாற்று. ஏனெனில் அந்த ஒளி உனக்காக தான் வந்திருக்கிறது. என் தங்கமே, உன் துயரங்களை கரைக்கும் அந்த ஒளி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டது. நீ எத்தனை இருண்ட பாதையில் நடந்திருந்தாலும் அந்த இருள் இனி உன்னை கட்டி போட முடியாது. வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் திறக்கும் இந்த புதிய அத்தியாயம் உனக்கு ஓர் அழகான உதயமாக இருக்கும். நீ அனுபவித்த கஷ்டங்களின் சுமையையும் மனதை துளைத்த வலிகளையும் இன்று முதல் குறைக்க ஆரம்பித்துவிட்டேன் என் தங்கமே. உன் மனம் இலகுவாகும் நேரம் வந்துவிட்டது. நீ தாங்கிய துயரங்கள் வெறுமனே வலியாக இருந்ததில்லை, அவை உன் ஆன்மாவை பலப்படுத்திய பயிற்சிகள். அந்த பலத்தால் தான் இனி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கதவும் உனக்காக திறக்கும். என் தங்கமே, சில சமயம் உன் வாழ்க்கை நிற்கும் போல தோன்றியிருக்கலாம். உன் முயற்சிகள் பலனின்றி போய்விட்டன என்ற எண்ணம் உன்னை வாட்டியிருக்கலாம். ஆனால் உனக்கு தெரியுமா, அந்த ஒவ்வொரு தாமதமும் உனக்கு சரியான நேரத்தை உருவாக்கியிருந்தது. தவறான காலத்தில் நல்ல விஷயம் வந்திருந்தால் அது நிலைக்காது. ஆனால் இப்போது வந்திருக்கும் ஒளி உன் வாழ்க்கையில் நிலைத்த மகிழ்ச்சியை கொண்டு வரும். இனி உன் மனம் சாந்தியுடன் இருக்கும், உன் வீடு வளத்துடன் இருக்கும், உன் பாதை தடைகள் இல்லாமல் இருக்கும். என் தங்கமே, உன் கண்ணீர் சொட்டிய அந்த தருணங்களை நான் பார்த்தேன். இரவுகளில் யாருக்கும் தெரியாமல் நீ சுவரை பார்த்து மௌனமாக அழுதாய். என் வாழ்க்கை ஏன் இப்படியாக இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டாய். ஆனால் இப்போது நீ கேட்காமல் பதில் கிடைக்கிறது. உன் கண்ணீரை நான் துடைக்க வருகிறேன். உனக்கு ஆனந்தம் மட்டும் தரும் அந்த அருளை நான் பரவச் செய்கிறேன். உன் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் ஒன்றன்பின் ஒன்று கரைந்து போகும். நீ சந்தித்த நம்பிக்கையிழந்த தருணங்கள் இனி உன் வாழ்க்கையை பாதிக்காது. உன் அருகே அமைதியும் ஆனந்தமும் மட்டுமே இருக்கும். என் தங்கமே, உன் வீட்டுக்குள் வளம் நுழைய வேண்டுமானால் முதலில் உன் மனதுக்குள் நம்பிக்கை நுழைய வேண்டும்.
நீ உன்னை குறைத்து நினைத்த இடத்தை நான் வலிமையாக்கப் போகிறேன். நான் முடியாது என்று நினைத்த அந்த சந்தேகத்தை நான் உடைக்கிறேன். உனக்கு வரும் வாய்ப்புகள் உன் திறமைகளை வெளிப்படுத்தும் மேடையாக இருக்கும். யாரும் உன்னை சிறியவளாக பார்க்க முடியாத அளவுக்கு நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் துயரங்களை கரைக்கும் இந்த ஒளி உன் முகத்தில் சிரிப்பாக தோன்றும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் துன்பத்தை ஏற்படுத்தியவர்கள் இருந்தால் அவர்களின் தாக்கம் இனி உன்னை பாதிக்க முடியாது. உன் மீது வைத்திருந்த எதிர்மறை எண்ணங்களையும் கண்ணையும் நான் முறியடித்து விட்டேன். இனி உன் பாதையில் தீமைகள் நிற்க முடியாது. நீ சாந்தியுடன் தன்னம்பிக்கையுடன் முன்னேறுவாய். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் கதவுகளை திறக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வளத்தை அதிகரிக்க ஒரு எளிய வழி உனக்கு சொல்கிறேன். காலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து ஒரு கப் நீரை கையில் எடுத்துக்கொண்டு மனதிலே மூன்று முறை ஒளி, வளம், அமைதி என்று சொல்லி அதை குடிக்க வேண்டும். இந்த செயல் உன் உள்ளத்திலும் வீட்டிலும் நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். உன் சிந்தனைகள் தெளிவாகும், உன் முயற்சிகள் பலிக்கும். நீ செய்யும் இந்த சிறிய வழிபாடு உன் துயரங்களை ஒளியில் கரைத்து வளத்தின் கதவை திறக்கும். என் தங்கமே, இனி உன் வீட்டு வளமும் உன் மனதின் அமைதியும் ஒன்றாக வளரும். நீ எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் ஒன்று பிறகு ஒன்றாக உனக்கு வந்து சேரும். உன் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கையும், உன் குடும்பத்துக்கு அமைதியும், உன் மனதுக்கு ஆனந்தமும் உண்டாகும். உனக்கு வேண்டிய வீடு, வேலை, உறவு எல்லாம் சரியாகும். உன் மனதை வாட்டிய பிரச்சினைகள் இனி உன் பாதையிலிருந்து மறைந்துவிடும். நீ ஆசைப்படும் எதிர்காலத்தை உருவாக்கும் வலிமை உன்னிடம் இருக்கிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி சிரமங்களால் அல்ல, சந்தோஷங்களால் நிரம்பும். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு தீர்மானமும் உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்லும். இனி உன் கனவுகளை நனவாக்க தாமதமில்லை. உன் உள்ளம் சுத்தமானது, உன் நம்பிக்கை வலிமையானது. அதனால்தான் இந்த ஒளி உன்னிடம் வந்திருக்கிறது. அதை வீணாக்காமல் உன் மனதில் நேர்மறை எண்ணங்களை மட்டும் வளர்த்து வைத்துக்கொள். உன் சிரிப்பை யாரும் கவர்ந்து கொள்ள முடியாதபடி நான் உன்னை காக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வந்த இந்த புதிய ஒளி உன் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் பலிக்கச் செய்யும். நீ எவ்வளவு நன்றி செலுத்துகிறாயோ அந்த அளவுக்கு உன் ஆசீர்வாதங்கள் பெருகும். உன் மனம் நிரம்பிய நம்பிக்கையுடன் இருக்கும் போது எந்த சவாலையும் நீ எளிதாக கடந்து செல்ல முடியும். உன் வாழ்க்கையில் இனி குறைபாடு என்றே இருக்காது. உன் அன்பும் உழைப்பும் உன்னை வளமான பாதைக்கு அழைத்து செல்லும். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனை. உன் கஷ்டங்களை கரைத்து மகிழ்ச்சியை தரும் அந்த சக்தி உன்னிடம் வந்து சேர்ந்துவிட்டது. நீ அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில்தான் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் மனதுடன் பேசிக்கொள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள், என் வாழ்க்கை வளமானது, என் பாதை வெளிச்சமானது என்று. அந்த வார்த்தைகள் உன் நம்பிக்கையை வளர்த்து உன் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இந்த ஒளி வந்துவிட்டதால் இனி உன் இருளுக்கு இடமே இல்லை. உன் பாதை ஒவ்வொரு நாளும் பிரகாசமாகும். நீ நினைப்பதை விடவும் பெரிய ஆசீர்வாதங்களை உனக்கு நான் தரப்போகிறேன். உன் வாழ்வில் ஆனந்தம் பெருகும், உன் வீட்டில் வளம் பெருகும், உன் மனதில் அமைதி பெருகும்.
இது தான் உன் துயரங்களை கரைக்கும் ஒளியின் வல்லமை. அதை உணர்ந்து அந்த மகிழ்ச்சியுடன் முன்னேறு என் தங்கமே. என் தங்கமே, உன் இதயத்தில் எத்தனை வருடங்களாக சுமந்து வந்த அந்த வலிகளை நான் அறிவேன். உன் நெஞ்சுக்குள் கூர்மையான கத்தியாக குத்திய துயரங்களையும் உன் கண்களில் கண்ணீரை பொங்க வைத்த அந்த நேரங்களையும் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் இனி அந்த இருட்டு காலம் முடிந்து விட்டது. உன் வாழ்க்கையின் ஒளி பரவிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒளி உன் கண்ணீரை துடைக்கும், உன் இதயத்தில் நம்பிக்கையின் விதையை விதைக்கும். உன் உள்ளத்தில் இருந்த அந்த பயமும் குழப்பமும் இப்போது மறைந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் சக்தி உனக்கு துணையாக இருக்கும். நீ எத்தனை முறை ஏன் நான் மட்டும் இவ்வளவு துன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டு வாடினாய். ஆனால் என் தங்கமே, உன் அந்த வலிகள் வீணாகவில்லை. அந்த வலிகள் தான் உன்னை இன்று இந்த நிலையிலிருந்து எழுந்து நிற்கும் வலிமையாக்கியது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை கற்றுக் கொடுத்தது. இன்று அந்த பாடங்கள் உன் வாழ்க்கையை மாற்றப் போகின்றன. நீ அந்த ஒளியுடன் முன்னேறும்போது உன்னை யாரும் தடுக்க முடியாது. இப்போது உனக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே, துயரங்கள் உன் விதி அல்ல, அவை உன் வலிமையை உருவாக்கிய கருவிகள். நீ சிந்திய கண்ணீர், நீ செய்த பிரார்த்தனை, நீ வெளியில் காட்டாத அந்த அமைதியான அழுகை, இவை அனைத்தும் வானத்தில் ஒரு வலுவான அழைப்பாக உயர்ந்தன. அதற்கான பதில் தான் இந்த ஒளி. இன்று முதல் உன் வாழ்க்கை வளமும் மகிழ்ச்சியும் நிறைந்த பாதையில் செல்லப் போகிறது. நீ யாராலும் தடுக்க முடியாதவள் என் தங்கமே. உன் ஆன்மாவின் ஆழத்தில் இருக்கும் அந்த தெய்வீக சக்தியை நீ உணரத் தொடங்கினால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சினைக்கும் தீர்வு உன் கைகளில் வந்து சேரும். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், உன் மனதை களைப்பிக்கும் அந்த பழைய நினைவுகளை இனி விடு. அந்த காயங்களை பிடித்து கொண்டு இருப்பது உன் பயணத்தை சிரமமாக்கும். மாறாக அவற்றை விடுவித்து அந்த ஒளியுடன் சேர்ந்து முன்னேறு. உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை பரவ வேண்டும் என் தங்கமே. அந்த ஒளியை உன் வாழ்க்கையில் முழுமையாக அழைத்துக் கொள்வதற்கு இன்று இரவு தூங்குவதற்கு முன் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து என்னை நினைத்து பிரார்த்தனை செய். அம்மா, என் வாழ்க்கையின் இருளை அகற்றிவிட்டு நம்பிக்கையால் நிரப்பிவிடு என்று மனதாரக் கூறு. அந்த நேரத்தில் நான் உன் அருகில் வந்து நிற்பேன். உன் இதயம் லேசாகி உன் மனதில் புதிதாய் ஒரு வலிமை ஊற்றாகும். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நன்றி கூறும் மனதுடன் தொடங்கு. அந்த நன்றி தான் உன் வாழ்க்கையில் இன்னும் அதிகமான வளங்களை கொண்டு வரும். உன் கையில் இருக்கும் சிறிய விஷயங்களுக்கும் நன்றி கூறு. அந்த நன்றியின் சக்தி தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும் ரகசியம். என் தங்கமே, உன் உழைப்பும் பொறுமையும் இனி வெற்றியாக மாறும். நீ செய்த ஒவ்வொரு முயற்சியும் பலிக்கும். உன்னை புறக்கணித்தவர்களே நாளை உன்னை உயர்த்தி பார்ப்பார்கள். உன் வாழ்க்கையில் உறவுகள் மாறி சிலர் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அந்த காயங்களுக்கு பழி வாங்காமல் அவர்களை மன்னித்து விடு. அந்த மன்னிப்பு உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். மனதில் இருக்கும் அந்த நஞ்சை நீக்கினால் தான் உன் வாழ்க்கையில் வளமும் அமைதியும் குடியேறும். நீ உன் உள்ளத்தில் அமைதியை வளர்த்தால் அந்த அமைதி வெளியில் ஒளிர்ந்து அனைவரும் உன்னை மதிக்க வைக்கும். உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் துவங்கியிருக்கிறது என் தங்கமே. அது வெறும் அத்தியாயமல்ல, அது உன் வாழ்க்கையின் பொற்காலம். உன் கனவுகள், நீ தினமும் உழைத்துக் கொண்டிருந்த இலக்குகள் அனைத்தும் இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக நனவாகும்.
நீ வாங்க விரும்பிய வீடு, நீ விரும்பிய வேலை, உன் குடும்பத்தில் எதிர்பார்த்த மகிழ்ச்சி அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேரும். இந்த ஒளி உனக்காக வந்துவிட்டது என்பதற்கான அடையாளம், நீ இப்போது எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி மலரும். நீ உன்னை தாழ்வாக நினைத்த அந்த பழைய எண்ணங்களை இனி விட்டுவிடு. நீ சாதிக்க தகுதியானவள், உன்னை தெய்வம் தேர்ந்தெடுத்தவள் என்று நம்பு. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உன்னை வலிமையாக்கவும் உன்னை உன் இலக்கிற்கு நெருக்கமாக்கவும் நடந்தது என்பதை புரிந்து கொள். அந்த புரிதல் தான் உனக்கு அமைதியையும் தன்னம்பிக்கையையும் தரும். இப்போது நான் உன்னிடம் செய்யச் சொல்ல விரும்பும் ஒரு சிறிய வழிபாடு உண்டு என் தங்கமே. ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு சிறிய மஞ்சள் குங்குமப் பொடி கொண்டு உன் வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைத்து வைக்க வேண்டும். அதை வைக்கும் போது, வராகி அம்மா, என் வீட்டை மகிழ்ச்சியாலும் வளத்தாலும் நிரப்பிவிடு என்று மனதார கூறு. அந்த சக்தி உன் வீட்டில் நிலைத்திருக்கத் தொடங்கும். உன் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் குறையும், பண வரவு அதிகரிக்கும், மன அமைதி உருவாகும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மாற்றத்தையும் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். அந்த நம்பிக்கை தான் உன் கையை பிடித்து வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும். யாரும் உன்னை குறைத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமையை உணர ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் உனக்குள் சந்தேகம் வந்தால், நான் வராகியின் பிள்ளை, எனக்கு தோல்வி இல்லை என்று மனதிற்குள் கூறிக்கொள். அந்த ஒரு வாசகமே உனக்கு ஒரு பெரும் சக்தியாக இருக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி உனக்கு தெரியாத அளவுக்கு உயர்ந்திருக்கப் போகிறது. உன் வீட்டில் சந்தோஷ குரல்கள் முழங்கப் போகின்றன. உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் உன் முன்னே வணங்கி நிற்க வேண்டிய நாள் விரைவில் வரும். உன் வெற்றி, உன் மகிழ்ச்சி, உன் வளம், இவை எல்லாம் உன் வலிமையையும் உன் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் சான்றுகளாக இருக்கும். நீ சிந்திய கண்ணீருக்கு இப்போது பதிலளிக்கும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. அந்த ஒளி உன் உள்ளத்தில் ஒரு புதிய தீப்பொறியை ஏற்றியுள்ளது. அந்த தீப்பொறி தான் உன்னை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். இனி உன் வாழ்க்கையின் எந்த பாதையிலும் இருட்டு இல்லை. உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பியிருக்கிறது. அந்த ஒளியில் தான் உன் எதிர்காலம் பிரகாசமாக காத்திருக்கிறது.